கும்ப ராசிக்குண்டான செப்டம்பர் மாத பலன்களை பத்தி பார்க்கலாம் கும்ப ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா ராசி அதிபதி மற்றும் பனிரெண்டாம் அதிபதி சொல்லக்கூடிய சனி வக்கரத்தில் இருக்கார் ராசி அதிபதி லக்னாதிபதி நல்லா இருக்கணும் அவர் வக்கரகதியில் இருக்கார் வக்கரம்னா இரட்டிப்பு தன்மை பிடிவாத குணங்கள் இதெல்லாம் அமைப்பு கொஞ்சம் கோபம் அதிகமாகிறது தன்னையே அறியாம சில விஷயங்கள் செய்யறது இதெல்லாம் நடக்கும் அதாவது நீங்களே உங்களுக்குள்ள ஒரு தனியா ஒரு சர்க்கிள் வரைஞ்சுக்கிட்டு அதுல நீங்களே உங்களை வருத்தி கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இதெல்லாம் கொடுத்துரும் ஏன்னா உங்களுக்கு ஏளரை சனி வேற முடிவில் இருக்கு முடிவில் இருக்கீங்க அதனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க ஜாதக சனி வக்கரமா இருந்தா ஓரளவுக்கு நன்மைகள் சனி வக்கரமாக இல்லை என்றால் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க எல்லா விஷயத்திலும் ஒரு முறைக்கு பலமுறை யோசிச்சு செய்வது நல்லது குருவை பொறுத்த வரைக்கும் குரு அஞ்சுல இருந்து ராசியை பார்த்துட்டு இருக்கிறார் அதனால குருவை பொறுத்த வரைக்கும் பிரச்சனைகள் கிடையாது ஏதோ வகையில பண வரவு பொருளாதாரம் இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்துரும் அடுத்தது செவ்வாய் செவ்வாயை பொறுத்த வரைக்கும் மூணு பத்து குடையவர் இப்ப இருக்கக்கூடிய வீடுதான் எட்டாம் வீட்டுல இருக்காரு அப்ப மூணு பத்து குடையை எட்டுல இருக்கும்போது தொழில் வளர்ச்சி கொஞ்சம் குறையும் தொழில பெரிய லாபங்கள் இருக்காது போட்டாலும் மீடியமா போகக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் தான் இருக்கு ஆனா பதிமூணாம் தேதிக்கு மேல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் வீட்டுக்கு வந்துடுவார் அப்போ ஓரளவுக்கு நன்மைகள் தொழில் வளர்ச்சி உங்களுடைய முயற்சிகள் கை கூடி வர்றது ஏதாவது ஒரு வழியில தொழில் ரீதியாக புதிய நபர்களுடைய சேர்க்கை அல்லது சந்திப்பு அவர்கள் மூலமாக உங்களுக்கு ஒரு நன்மைகள் கிடைப்பது இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் அடுத்தது சுக்ரன் சுக்ரன் பொறுத்தரை நாலு ஒன்பது குடைவராகி உங்களுடைய ராசிக்கு ஆறாம் வீட்டுல பதினாலாம் தேதி வரைக்கும் இருக்காரு நாலு ஒன்பது கூட உங்களுக்கு ஆறாம் வீட்டுல இருந்தா கொஞ்சம் கடன் வாங்க வேண்டியது நோய் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கடன் சார்ந்த ஒரு மன உளைச்சல் இதெல்லாம் கொடுப்பாரு கடன் அடைக்க வேண்டிய சூழ்நிலைகள் அல்லது வந்து வேலை சரியா செய்ய முடியல வேலையாட்கள் மூலமா பிரச்சனை இருக்கிறது வேலையே வந்து இல்ல அங்க ஒரு நிம்மதியே இல்லை அதே போல தாய்வந்தினுடைய ஆரோக்கியம் சரியில்லாம போகிறது இதெல்லாம் கொடுத்துரும் உயர்கல்வி படிக்க முடியல அப்படிங்கறது எல்லாமே இந்த பதினாலாம் தேதி வரைக்கும் கொடுக்கும் இந்த பதினாலாம் தேதிக்கு மேலேயே கேதுவோட சேருது அப்ப என்ன ஆகணும் இதுல இன்னும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க பரவாயில்ல நடக்கிறது நடக்கட்டும் இங்க சுக்ரன் இங்கிருந்து எட்டாம் வீட்டுக்கு வர வரைக்கும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க கும்பத்துக்கு உண்டான பலன் அப்போ சுக்கரன் இருந்தாலும் உங்களுக்கு வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக்ஸை கொடுத்தாலும் இதற்கப்புறம் இங்க வரைக்கும் ஃபுல்லா தடைகளை பேருக்கு ஏதுன்னா தடை அப்ப சுக்ரன் கேது சரிக்கு ஒரு ஜாதலுக்கு அந்த பெண் சாப அமைப்பு பெண்களாக இருந்தாலும் ஆண்களமும் ஆண்களாக இருந்தால் பெண்களை கவனமா இருந்துக்கணும் அப்போ ஒரு வேலை செய்வீங்க அப்படின்னா அந்த வேலை ஆட்களாக யாரு வேணாலும் உங்களுக்கு கெட்ட பேர் பண்ணுவாங்க தப்பே மாதிரி விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருந்த செயல்படுத்திக்கணும் அடுத்தது பாருங்க அதுவே ஒரு தாய் தந்தையராக இருக்கிறதுனால நாலுங்கிறது தாய் ஒன்பதுங்கிறது தந்தை அவங்களுடைய ஆலோகத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும் அவங்க ஒரு மனக்கச குடல் ஏற்படும் அடுத்தது பாருங்க சூரியன் சூரியனை பொறுத்த வரைக்கும் கேதுவோட இருக்குது சூரியன் கேது சேர்க்கை அப்படிங்கிறது முழுக்க முழுக்க பித்ருதோஷத்தை சொல்லக்கூடிய ஒரு கிரக சேர்க்கை அப்ப பித்ருதோஷத்தை சொல்லக்கூடிய இந்த கிரக சேர்க்கை அப்படிங்கிறது முற்றிலும் பாத்துட்டீங்கன்னா உங்க ஜாத இருக்குன்னா இந்த காலகட்டங்களை போய் திடி தருமணம் கொடுப்பது சிறப்பு அக்யூர்டா அந்த பலன் நல்ல பலனா நல்ல பரிகாரமா வேலை செய்யும் அப்படி இல்லை என்றாலும் இருந்தாலும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க ஏன்னா ஏழாம் இடம் அப்படிங்கறது கணவன் மனைவி திருமணம் பாட்டு சொல்றது அப்ப பதினஞ்சாம் தேதிக்கு மேலதான் சூரியன் வந்து உங்களுக்கு எட்டாம் வீட்டுக்கு வரார் ஏதோ இருக்கிற வரைக்கும் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை கருத்து வேறுபாடுகள் திருமணம் சார்ந்த விஷயங்கள் கை கூடாம இருக்கிறது இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார் அதுக்கப்புறம் எட்டாம் வீட்டுக்கு வரும்போது தடையை விட கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படியே அந்த கேதுவோ இருக்கிறத விட இங்கே இருக்கக்கூடிய ஒரு பலன் நல்ல பலனை கொடுக்கும் அப்படிங்கிறது அமைப்பு அடுத்தது புதன் புதனை பொறுத்த வரைக்கும் அஞ்சு மற்றும் எட்டு குடையில அப்போ அஞ்சு மற்றும் எட்டாம் அதிபதியான புதன் இப்போ இருக்கக்கூடிய வீடு அதே கேதுவோடு இருக்குது அப்போ குழந்தைகள்னால கொஞ்சம் மனக்கசிப்புகள் தேவையில்லாத ஒரு பழிபாவங்கள் அவமானங்கள் மனவேதனைகள் குழந்தைங்க சொன்னபடி கேட்க மாட்டேங்கிறாங்க குழந்தைகள் கோயிலுக்கு போக முடியல குடும்ப ஒற்றுமை கொஞ்சம் குறைவா இருக்கிறது இதெல்லாமே பதினஞ்சாம் தேதி வரைக்கும் நடக்கும் அதற்கு எட்டாம் வீட்டுக்கு வந்துடும் அப்போ எல்லாமே ஓரளவுக்கு ஒரு ஐம்பது சனி குறைக்கப்படும் ஓரளவுக்கு நன்மைகளை கொடுக்கும் ஏன்னா அங்க வந்து ஆட்சி உச்சம் பெற பலம் பெறுகிறார் அதனால ஓரளவுக்கு நன்மைகளை கொடுக்கும் இந்த எல்லாமே இந்த புதன் வந்து எட்டுல இருக்கும்போது நடக்கும் கண்டிப்பா மேக்சிமம் கும்பத்துக்கு ஏழரை சனி நடக்கிறதுனாலையும் இந்த நேர காலங்கள் எல்லாமே கொஞ்சம் கும்பத்துக்கு இந்த மாதம் கொஞ்சம் பார்த்து கவனமா செயல்படுத்தி கொள்ளுங்கள் ஏன்னா எல்லா கிரகங்களுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல நல்ல கிரகங்கள்லாம் கேது கூட ஜாயின் ஆயிடுச்சு அதே போல பாத்தீங்கன்னா கேது விடு அது உங்களுக்கு எட்டாம் இடமா வந்துருச்சு அதனால முப்பகுதியில கொஞ்சம் பிரச்சனை கொடுத்தாலும் பிற்பத்தில கொஞ்சம் ஓரளவுக்கு ரிலீஃப கொடுக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பார் கும்பம் தைரியமாக இருந்து இறைவனை சரணடையும் போது பெரிய மாற்றத்திலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம்